சில நேரத்தில் சில சில காரியத்தை விட்டுருங்க, let go பண்ணுங்க. போன தடவை கூட ஒருத்தவங்க வீட்டுக்கு ஜெபம் பண்ண வந்தாங்க, இப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதனால வெட்டி விட்டுட்டேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், வெட்டி இங்கே விட்டுறாதீங்க, அங்க விடுங்க. பிரச்சனைய இங்க வெட்டி விடாதீங்க, பிரச்சனையை வெட்டி கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டுருங்க. அது ஆக்சுவலி எப்படின்னா, roll your problems to God அப்படின்னு சொன்னா நம்ம கையிலேயே அது கண்ட்ரோல் இல்லை. இப்படி கொடுத்தோம்னா கூட திருப்பி எடுத்துருவோம். ரோல் அப்படின்னு தான் போட்டுருக்கு. Cast your cares upon, roll your cares upon, உருட்டி விட்டுருங்க அப்படின்னா ஓடி போய் எடுக்கிறது கஷ்டம். உருட்டி விட்டுருங்க, ஆண்டவரே இந்தாங்க அப்படின்னு. ஒரு ஊழியக்காரர் சொல்லும்போது சொல்லுவாராம், அவர் ஊழியத்தில் அந்த இப்போ மே 1ஆம் தேதி நமக்கு ப்ரேயர்னு சொல்கிறோம் பாருங்க, அது மாதிரி 1ஆம் தேதி ஆச்சுனாலே அவருக்கு டென்ஷன் ஆயிருமா. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெலிஃபோன் பில் வருமா. டெலிஃபோன் பில் பார்த்தா அந்த காலத்தில் டெலிஃபோன் பில் இப்போ நிறைய, அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டி பில் வருமா, அதுக்கப்புறம் பார்த்தா வரிசையாக அந்த ஆஃபீஸ்க்கு ரெண்ட் வருமா, வரிசையாக எல்லாமே வருமா. வந்துட்டே இருந்தால் பார்த்தா எல்லாமே இது இவ்வளோ ஆயிரங்கள், இது இவ்வளோ ஆயிரங்கள், இது இவ்வளோ ஆயிரங்கள் அப்படின்னு சொல்லி லட்சக்கணக்கில் இருக்குமா. அவர் ஊழியம் பண்ணுறாரு, ஊழியம் பண்ணுறவர் ஆஃபீஸில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, Lord, there is a telephone bill for you. Lord, house rent you have to pay. Lord, இந்த காசு கொடுக்க வேண்டியது அவனுக்கு இருக்கு, கொடுத்துருங்க, டேட்டு இன்னைக்குள்ள கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறான். போயிட்டே இருப்பாரான். அவர் சொல்றாரு, எத்தனையோ அவருக்கு இப்போ வயசு 70க்கு மேலே ஆயிடுச்சு. அவர் சொல்றாரு, இன்னைக்கு வரைக்கும் வண்டி ஓடுதுன்றாரு. ஹல்லேலூயா. அவர்கிட்ட கொடுத்துட்டு திரும்பி பார்க்கறதே கிடையாது, எப்படி செய்வோன்னு பார்க்கறதே கிடையாது. அதுக்காக வாங்கின கடனை கொடுக்காம இருந்துடாதீங்க. இவர் தான் சொன்னாரு, ஆண்டவரே அந்த கடனை செட்டில் பண்ணுங்க, வாங்கினது நீங்க ஒழுங்கா கொடுத்துருங்க. நம்ம மக்கள் எப்படினாலும் மெசேஜ் எடுத்துக்குவாங்க, கவலைப்படாதீங்க. அதுக்காக சொல்றேன். ஏமே வாங்கிட்டீங்க, தப்பு பண்ணிட்டீங்க, ஆண்டவர்கிட்ட ஒரு காரியம் முத செய்யுங்க, இனி வாங்க மாட்டேன்னு சொல்லுங்க. ஏமே இனி வாங்க மாட்டேன்னு சொல்லுங்க. கர்த்தர் அற்புதம் செய்யறாரா இல்லையான்னு பாருங்க. ஏன்னா கர்த்தருக்கு தெரியும், இவனுக்கு இந்த கடனை முடிச்சோம்னா அடுத்த திருப்பி போய் வாங்குவான்னு தெரியும். வீட்டில் சீனி இல்லைன்னா, எம்மா டக் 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 கொஞ்சம் சீனி இருக்காமா வீட்டில், நான் வாங்க மறந்துட்டேன், நின்று ஜெபம் பண்ணுங்க. ஒரு நாள் காப்பி இல்லை சீனி இல்லாமல் குடிச்சு என்ன குறைஞ்சா போயிருவீங்க. Lord, you do a miracle. ஆண்டவர் மிராக்கல் செய்வார். ஹல்லேலூயா. ஸோ கர்த்தர்ட்ட வச்சு விடுங்க. கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்துக் கொள்வார், உங்களோட எல்லா காரியங்களையும் பார்த்துக் கொள்வார். ஒரு முறை முன்னாடி நான் அந்த சாது சுந்தர் சிங்கோட ஒரு புக்கில் படிச்சது, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ஒருத்தர் அதை சொல்லும் போது தான் எனக்கு திருப்பி ஞாபகம் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த இமாலய மலையில் வந்து அப்படியே நடந்து ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கும் போல இருக்கு. ஸோ போய் இவர் ஊழியம் பண்ண நாட்களில் இவர் ஒரு வேடிக்கையாக ஒரு கதை சொல்லுவார். அப்படி போகும்பொழுது என்ன அப்படிங்கிறீங்க, ஒருத்தன் நைட் டைமில் போயிருக்கிறான், ஒத்தையடி பாதை எல்லாம் இருட்டாயிருச்சு. அங்கே எப்போ இருட்டாகும்னு தெரியாது. நம்ம நினைப்போம் கொஞ்ச நேரம் வெளிச்சம் இருக்கும், நம்ம ஊர் மாதிரி நினைப்போம், டக்குன்னு இருட்டாகும். இந்த மலைப்பகுதியில் பார்த்துருப்பீங்களா, டக்குன்னு இருட்டாயிருச்சு. என்ன பண்ணணுன்னே தெரியல. அவன் அப்படியே இருட்டில் அப்படியே கொஞ்சம் தெரிஞ்ச பாதைன்றனால அப்படியே வந்திருக்கிறான். ஆனால் அவனுக்கு தெரியும் கொஞ்சம் அடி பிசகுனாலும் பெரிய பள்ளத்தாக்கில் போய் விழணும். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவன் நடந்து போயிருக்கிறான். திடீர்னு ஆணைக்கும் அடி சறுக்கும் மாதிரி அவனுக்கும் என்ன ஆயிருச்சு, தெரிஞ்ச இடம்னாலும் பிசகிக்கும். பார்த்தா பார்த்தலாம் பாதாளம் போறானா உழுகுறான், அந்தந்தான்னு எதையோ பிடிக்கிறான், எல்லா வேரும் அந்த வந்துட்டே ஒரு கடைசியில் வந்து ஒரு மரக்கொப்பை பிடிச்சிட்டான். ஒரு சின்ன மரம் மாதிரி அதோட பிடிச்சி அப்படியே அந்த அந்த அது கல்லுல இருந்து அப்படி வெளியில வந்து நிற்கிறத உன்னோட பிடிச்சி நின்றுட்டான். நின்று ஒட்டிக்கிட்டு அப்படியே நிற்கிறான். நின்றுட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்படின்னு சொல்றான். குளிர் வேற ஆரம்பிச்சிருச்சு. குளிர் நிற்கும் போது ஆண்டவர்கிட்ட கேட்குறான், ஆண்டவரே please help me Lord, help me, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்றான். ஹெல்ப் ஹெல்ப்னு கத்துறான். 1 மணி நேரம் போச்சு, 2 மணி நேரம் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அவன் கை பலம்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு. கை விட்டுருமோன்னு தெரியுது, ஆனால் அதுக்குள்ளே இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிறான். ஆண்டவர்கிட்ட கேட்குறான், ஆண்டவரே எனக்கு ஏதாவது ஒன்று செய்யுங்க ஆண்டவரே, ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரா, உன் கையை விட்டுரு அப்படின்றார். ஆண்டவரே கையை விட சொல்றீங்க அப்படின்றாரா. இல்லை இல்லை ஆண்டவரே அப்படின்னு சொல்லி இறுக்கி பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாரா. ஆண்டவரே ப்ளீஸ் ஹெல்ப் லார்ட் அப்படின்னு சொல்லி ஹெல்ப் ஹெல்ப் ஒருத்தனும் வரல. ஏன்னா அந்த இருட்டுக்குள்ள எவன் வர போறான். அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பி ஆண்டவரே ப்ளீஸ் லார்ட் எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டவரேன்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாரா, கையை எடுத்துரு, எனக்கு கையில பலன் இல்லை ஆண்டவரே, நான் விட்டுருவேன்னு நினைக்கிறேன் ஆண்டவரே, விட்டுரு. சில சமயம் ஆண்டவர் சொல்ற பதில்லாம் ஃபன்னியாக தான் இருக்கும். சில நேரத்தில் அது காமன் சென்ஸுக்கு ஒத்து வராத ஒன்றாவும் இருக்கலாம். But when God says let go, let it go. அதுவே நிறைய உங்க சரீரத்தில் உள்ள பல பீடைகள் தீர்ந்து போயிடும். பல வியாதிகளுக்கே காரணம் தான். காலையில் வரைக்கும் தொங்கிட்டே இருக்கிறான். இல்ல ஆண்டவரே அது எப்படி நான் விட்டேன்னா செத்து போயிடும் ஆண்டவரே. ஆண்டவர் சொல்றான், விடுறா விடுறா மவனே, நான் பார்த்துக்கிறேன், விடுறா விடுறா, புட்டுச்சுக்கிட்டே இருக்கிறானா. பார்த்தா காலையில் சூரியன் உதிக்க ஆரம்பிச்சிட்டான். சூரியன் உதிக்கும் போது பார்த்தா திடீர்னு யாரோ பக்கத்தில் நடந்து வர மாதிரி சத்தம் கேட்டுச்சான். யாரான்னு திரும்பி அப்பதான் பார்த்துருக்கான். ஒருத்தன் வினோதமாக இவனை பார்த்துக்கிட்டே இருந்தான். இவன் எதுக்கடா மரத்தை பிடிச்சி பிடித்து பார்த்து, அப்புறம் தான் பார்த்தா அவருக்கும் அவருக்கும் ஒரு அடி தூரம் தான், தரைக்கும் அதுக்கும் ஒரு அடி தூரம் தான் இருக்கு. ரோட்டுக்கு கீழே கரெக்டாக நின்று பிடிச்சி தொங்கிட்டு இருக்கேன். நடந்து போறவன் இவன் எதுக்கடா நடு நைட்டு ஃபுல்லாக சொல்லியிருந்திருக்கிறார், விடுடா விடுடா. நான் அன்னைக்கே அப்புறம் ரோட்டுக்கு வந்து போயிருந்திருக்கலாம், வீடே போய் சேர்ந்துருக்கலாம். பாருங்க, சரி, நிறைய நேரத்தில் என்ன அப்படிங்கிறீங்கன்னா இப்படித்தான். நான் எப்படி விடுறது, ஏதோ நம்ம இருந்தால் தான் நம்ம குடும்பம் ஓடுற மாதிரி.
நம்ம இருந்தால் தான் எல்லாம் ஓடுற மாதிரி இல்லை. Sometimes when God says let go, let it go. அதுவே நமக்கு ஒரு பெரிய மெடிசனாக இருக்கும். Amen. Thank you. சில நேரத்தில் சிலதெல்லாம் விட்டுருங்க. இதெல்லாம் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து தேவ திட்டத்துக்கு நேராக நம்ம போகிற ஒரு சில காரியங்கள். ஆமென். கர்த்தர் ஒவ்வொருத்தரோட பேசிட்டு இருக்கிறார். இதுக்காக நீங்கள் தேவ திட்டத்துக்கு பெரிய காரியம்லாம் செய்யலாம். சில சிம்பிளான சில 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 பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணுங்க, எல்லாமே உங்களை தள்ளிட்டு போயிடும். என்ன செய்யணுமோ தள்ளிட்டு போயிடும். ஹல்லேலூயா.